ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாத நிலைமையில தான் வந்து இங்கே வந்து நிறைய மக்கள் இருந்துட்டு இருக்காங்கிறத வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சாப்பாடாவது வாங்கி கொடுங்க. ஸோ காசு சில பேரெல்லாம் கொடுக்க முடியலனா கூட சாப்பாடாவது அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ அப்படியே இங்கே ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மூட்டையை தூக்கிட்டு வராரு. அவர்கிட்ட வேணா கேட்டு பார்க்கலாம் சாப்பாடு வேணுமான்னு. தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடாம அந்த மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்களா? ஆ, போதுமா? இன்னும் கொடுக்குவா? போதுமா? எங்க போயிட்டு இருக்கீங்க நீங்க? வேலை செய்றீங்களா என்ன? வேலையா செய்றீங்க? அது என்னது இது? எவ்வளோ வயசு? 93. பா. ஆ. இந்த பாட்டிலு இதெல்லாம். ஏன் பசங்க யாரும் இல்லையா? செத்துறாங்களா? அதான் உங்களை அங்கிருந்து பார்த்தேன், நடக்க முடியாம நடந்து போய் நின்றீங்க. அங்கிருந்து பார்த்தேன், சரி சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியலையே, அதான் பார்த்தேன் உங்கள்கிட்ட. சரி சாப்பாடு கொடுங்கன்னு. எங்க இந்த ஏரியால தான் இருப்பீங்களா நீங்க? இந்த ஏரியால தான் இருப்பீங்களா? இல்லை அதான் உங்களை பார்த்தா சாப்பாடு கொடுக்கலான்னு தான் கேட்குறேன். இந்த எங்கே தான் இருப்பீங்களா அப்படின்னு. ஆ, டீக்கு காசா வச்சுங்க. உங்களை பார்த்தா கூட கொடுக்குறேன், சாப்பாடு காசு கொடுக்குறேன், சரிங்களா? சாப்பிட்ருங்க டைமுக்கு. அம்மா உணவும் கூட இருக்குது, அங்கே போனால் கூட சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். நானும் பார்த்தாலும் கொடுக்குறேன் உங்களுக்கு சாப்பாடு. சரி நீங்கள் சாப்பிடுங்க, போயிட்டு வரேன். பார்த்து மெதுவாக போங்க, வெயில் ரொம்ப அடிக்குது, பார்த்து போங்க.